வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. இப்படி அண்ணாதுரையோட பேச்சால் ஈர்க்கப்பட்ட கண்ணதாசனுக்குள்ளார சுயமரியாதை கொள்கைகள் வந்து வேரூன்ற தொடங்குனுச்சு. அது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இத்தனை வருஷங்களாக, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமாக வைதிக எண்ணங்களால் ஆட்கொண்டிருந்த கண்ணதாசன் ஒரு மூன்று மணி நேர அண்ணாவோட பேச்சினால் அப்படியே சுயமரியாதை கொள்கைக்கு மாறினது அவராலேயே நம்ப முடியலை. சுயமரியாதை அப்படிங்கிற சொல் அவரை கவர்ந்துச்சு. நானும் மனிதன்தான், என் மரியாதையை கெடுத்துக்கொண்டு எவனுக்கும் நான் மரியாதை தரமாட்டேன். அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டவனாக இருந்தாலும் சரி, என் மரியாதைக்கு மேல் அவர்களிடம் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு. கூனி குறுகி ஒரு தேவாலயத்தில் உட்கார்ந்திருந்த கண்ணதாசன் வேற, நகர விடுதியில் இப்போ இருக்க கண்ணதாசன் வேற. அவர் ஒரு புதிய மனுஷன் ஆனார். ஆனாலும் வெட்டகரை தொட்டகுறை போல விபூதி எடுத்து பூசிக்கிட்டு சாப்பிட உட்கார்ந்தார். அவர் இருந்த நிலைமைக்கு அன்னைக்கு மொத்தமாக சுயமரியாதைக்காரனாக ஆக முடியாது. ஏன் அப்படின்னா அவரை சுற்றி இருந்த எல்லாருமே வைதிக எண்ணம் கொண்டவங்க. அவங்கள பகச்சிக்கிட்டும் கண்ணதாசனால் வாழ முடியாது. அதனால் வெளியில் வந்து பக்திமானாகவும் உள்ளுக்குள்ள சுயமரியாதைக்காரனாகவும் கண்ணதாசன் தன்னை காட்டிக்க ஆரம்பித்தார். அண்ணாதுரை பேசின பேச்சுக்களை வந்து சிலர் புத்தகமாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த புத்தகங்களை எல்லாம் கண்ணதாசன் தேடி தேடி போய் படித்தார். இது இப்படியே போயிட்டு இருந்தாலும் வயிற்று பழப்புக்குன்னு ஒரு வேலை பார்த்தாகணும்ல. அதனால் கண்ணதாசன் மறுபடியும் வேலை தேட ஆரம்பித்தார். ஒரு பிரயோஜனமும் இல்லை. கையில் இருந்த காசெல்லாம் கரைஞ்சு போணுச்சு. பதினெட்டு வயசு, சாதாரணமான ஒரு ஆள் மாதிரியான தோற்றம். ஆசிரியர் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் யார் நம்புவா? ஒரு இடத்துலையும் வேலை கிடைக்கல. வேறு என்ன பண்ணுறது? மறுபடியும் தனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் கேட்க திருவல்லிக்கேணி போனார் கண்ணதாசன். அங்கே ஒருத்தர் பத்து ரூபா பணம் கொடுத்தாரு. பசியில் இருந்த கண்ணதாசன் மறுபடியும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு தெம்பாக வந்து உட்கார்ந்தார். அவர் வயிறு எப்படி தெம்பானுச்சோ அதே மாதிரி அவரோட மனசுக்கும் ஒரு நம்பிக்கை கிடச்சிது, கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி இந்த தேவக்கோட்டையில் ஒரு நண்பரை கொண்டு போய் விட்டுட்டு வந்தாருன்னு சொன்னோம்ல, அவரோட ஞாபகம் வந்துச்சு. அவர் ஒரு பத்திரிகையில் வேலை பார்த்தாரு. ஸோ அவரை தேடி பயணமானார் கண்ணதாசன். அவருக்கு அங்கே வேலை கிடச்சிதா இல்லையா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தாங்க.